எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் பாயசம் எப்படி பண்ணலான்றது குயிக்காக பார்த்துடலாமாங்க. ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய்யில் வந்து முக்கால் கப் போல் சிவப்பு அவல் இல்லைன்னா வெள்ளை அவல் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து பதினஞ்சு நிமிஷம் போல் கைவிடாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிறிஸ்பாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆறினோடனே குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இது நூறு கிராம் போல் வெல்லத்தை வந்து முக்கால் கப் தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ முக்கால் கப் தண்ணியில் மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஜவ்வரிசியை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது குக்காக பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த கேப்பில் வந்து நெய்யில் பொடியாக நறுக்கின தேங்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாமே வறுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இது பாயசத்துக்கு கூட நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளோட ஜவ்வரிசியும் குக் ஆகிடுச்சு. ஃபுல் ஃபேட் மில்க்கு நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதில் இருந்து ரெண்டு கப்பு மில்க்கு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்க்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பாயசம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த பால் கொதி விட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த அவலை வந்து சேர்த்துக்க ஆரம்பித்து கை விடாமல் கலரி விடுங்க. ஏன்னா அவல் வந்து கட்டி தட்டும். நல்லா வந்து கலந்து விட்ட உடனே பத்து நிமிஷம் சிம்மில் அது குக்காக விடுங்க. அவல் குக்கான உடனே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், முந்திரி, திராட்சை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் ஏலக்காய், ஒரு பிஞ்சு உப்பு, பச்சை கற்பூரம், எடிபிள் கேம்ஃபயர் சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா பாயசம் ஆறுன உடனே கடைசியாக ஜாகரி சேருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து சூடாக சேர்த்திங்க அப்படின்னா திரிஞ்சு வந்துடும். இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மில்க் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு கரெக்டாக இருந்ததுனால நான் விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம சாமிக்கு படைச்சிட்டு நம்ம குடிக்க வேண்டியது தாங்க இந்த பாயசத்தை. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.